ராம் சீதா சீரியலில் நாளைக்கு ஒரு ஸ்டாரமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். டிடெக்டிவ் மூலமாக வந்து ராமுக்கு எல்லா விஷயமும் புரிஞ்சுக்கிட்டாருன்னே சொல்லலாம். செம பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. உள்ளே வராங்க அர்ச்சனா மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்க நம்ம கல்பனா. கல்பனா வந்தோடனே கேக் வெட்டி கொண்டாடலாம் அப்படின்னு சொன்னோடனே கட்டி பிடிச்சிக்க சொல்கிறாங்க. கட்டி பிடிச்சி அம்மா கட்டி பிடிமா ஒரு ஃபோட்டோ எடுக்கிறேன்னு சத்யாவும் சொல்லிகிட்டு இருக்காங்க அஞ்சலியும். என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். என்னம்மா சொல்கிறேன், நான் கட்டி தானே பிடிக்க சொன்னேன், நான் என்ன கிஸ் பண்ண சொன்னேன் அப்பாவை, ஏம்மா இப்படி பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே, ஏய் சும்மா இருங்க பேசாமல் இருங்க அப்படின்னு கல்பனா வந்து கரெக்டாக நான்சியை பார்க்குறாங்க. சரி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க அப்படின்னு கண்ணிலே காட்டினோன்னே, சரி கேக் ரெண்டு பேரும் கையை ரெண்டு பேரும் ஒன்றா பிடிச்சி கேக் வெட்டுங்க, ஏன் தனித்தனியாக வெட்டினா கேக் வெட்டிக்காதா, என்ன விளாட்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக் எடுத்து ஊட்டி விட்றாங்க. ஊட்டி விட்றப்ப வந்து கரெக்டாக வந்து மேலெல்லாம் அப்பி விட்டுடுறாங்க நம்ம சுபாஷ். என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, விளாண்டுட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்கிறப்ப தான் நம்ம கல்பனா கோவமாக பேசுகிறாங்க. என்ன பண்ணுறது, ஏமா இப்படி கோவப்படுற, வெட்டிங் டே அதுமா அப்படின்னு சொன்னோன்னே பே ஒன்றும் சொல்ல முடியாமல் அமைதியாக நிற்கிறாங்க. அப்போன்னு பார்த்து சீதா மாடியிலேருந்து கடகடன்னு வேகமாக இறங்கி வராங்க. இறங்கி வந்துட்டு என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கீங்க, கொஞ்சமாவது உங்களுக்கு ஒரு மனசாட்சி இருக்கா, என்ன இதில் தப்பு இருக்குது அஞ்சலி பிரியாவை கேட்குறாங்க. என்ன இப்போ வெட்டிங் டே இருக்குது, அவங்க கொண்டாடுறாங்க, உனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னோடனே, மகா இல்லைங்கிறது ஒரு மாதம் கூட ஆகலை, அதுக்குள்ளே இவ்வளோ சந்தோஷமாக கொண்டாடிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு மனசாட்சி இல்லை, அப்படி கொண்டாடுறது தான் தீரணும் அப்படின்னு நினச்சிருந்தா கோயிலுக்கு போங்க, இல்லை வேறு எங்கேயாவது போங்க, அதை விட்டுட்டு இப்படியா செய்வீங்க அப்படின்னோடனே அவங்க தான் இப்படி பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா, நான்சி உன் அக்கா தானே இங்கே தானே இருக்க, நீ அவள் தங்கச்சி தானே, மகாவோட தங்கச்சி தானே, இதெல்லாம் தடுத்து நிறுத்த மாட்டியா, அதெல்லாம் பற்றி நீ பேச தகுதி இல்லை, நீ எல்லா விஷயங்களும் பண்ணிவிட்டு நீ வந்து இப்போ ரொம்ப நல்லவ மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிய அப்படின்னா, நான் எப்போவுமே நல்லவ தான், கூடி சீக்கிரம் தெரியும் யார் நல்லவ, ஏன் உனக்கு நான் தண்டனை வாங்கி கொடுக்காம விட மாட்டேன் அப்படின்னு நான்சி சொன்னோன்னே, யாருக்கு யார் வாங்கி கொடுக்குறாங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம், நீ வந்து உன் முகத்திரையை கிழிக்கல, நீ வந்து சரியான டுபாக்குருங்கிறத நான் நிரூபிச்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சீதா வந்து அங்கேருந்து போயிடுறாங்க. போனதுக்கப்புறமேட்டுக்கு இந்த பக்கம் கல்பனா வந்து நடிச்சிட்டு இருக்கறனால வந்து ரூமுக்குள்ளே போயிட்டு தாப்பை போட்டுக்கிறாங்க. தாப்பை போட்டுட்டு கையில் வழக்கம் போல் ஒரு புகையை வச்சுக்கிட்டு புஃபு புஃபுன்னு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் வந்து கரெக்டாக சுபாஷ் வந்து ரொமான்டிக்காக வந்து கதவை தட்டுறாங்க. அர்ச்சனா கதவை தர அர்ச்சனா, உங்க இன்றைக்கி நம்ம வெட்டிங் டே உங்ககிட்ட பேசணும் அப்படின்னோடனே, ஐயோ இவன் வேற தொல்லை தாங்க முடியலையே, ஏன்டா நடிக்க வந்தோன்ட்டு இருக்குன்னு அப்புறம் ரூம் ஸ்ப்ரே அடிச்சு விட்டுட்டு கதவை திறக்கிறாங்க. திறந்தோடனே கேக்கு அங்கே தான் சாப்பிடல பசங்க முன்னாடி, சரி இங்கே நான் ஊட்டி விட்றேன் அப்படின்னு கிட்டக்க ஊட்டி விட்றாங்க. பலாருன்னு அரைஞ்சிடுறாங்க. ஏன் அர்ச்சனா என்ன இப்படி அடித்தா, அது என்ன கேக்கு ஊட்டுறதா இருந்தால் நீ அர்ச்சனாக்குள்ள ஊட்டணும், எனக்கு ஏன் ஊட்டுற அப்படின்னோடனே, என்னது நீ அர்ச்சனா இல்லையா அப்படின்னு சொல்ல உளறிட்டாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா இல்லைங்க, நான் சீதா என்னை வந்து டென்ஷன் படுத்துனதுனால கோவமாக இருக்கேன், அதனால் இப்போதைக்கு இதை வச்சு பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து நவுந்து போயிடுறாங்க அந்த ரூம் விட்டு. ச்சே இந்த சீதானால எல்லாமே கெ கெட்டு போயிடுச்சு, ஏன் தான் இப்படி இருக்காளா, தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்கா அப்படின்னு சுபாஷ் சரி விடு நம்ம அப்புறம் பேசி சமாதானப்படுத்திக்கலாம் அப்படிங்கிறாங்க.
அதுக்கடுத்தது கரெக்டாக ஃபோனை போட்டு கூப்பிட்றாங்க. நம்ம வந்து கல்பனாவை கூப்பிட்டோன்னே ரூமுக்குள்ளே வந்தோன்னே பலார்னு புளிச்சு புளிச்சுன்னு நாலஞ்சு அடி அடிக்கிறாங்க. எதுக்கு என்ன தேவையில்லாமல் அடிச்சுக்கிட்டு இருக்கேன், உன் வயசு என்ன என் வயசு வித்தியாசம் என்ன, எதை தெரியுது நான்சி நீ அடிக்கிற என்ன அப்படின்னோடனே, நான் என்ன சொன்னேன், சொன்னால் எனக்கு சொன்னபடி நடக்கணும். மொதல் விஷயம் சுபாஷை எதுக்கு அடிச்சியா, அதுக்கான அடி. ரெண்டாவது அடி நீ நான் புஃபு புஃபுன்னு ஊதாதன்னு சொன்னேன், அதையும் பண்ணியிருக்க, அதனால தான் உன்னை அடிக்கிறேன் அப்படின்னு. இது எல்லா விஷயத்தையும் வந்து சீதா வந்து மறைஞ்சு நின்று ஒட்டு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க இவங்க பேசிக்கிட்டு இருக்கத. அப்போ வந்து நான் என்ன பண்ணுறது, அவன் அர்ச்சனான்னு நினச்சிக்கிட்டு என்னை வந்து கட்டி கட்டிக்கு பிடிக்க வரான், அவன் ஒய்ஃபுன்னு நினச்சி அதனால கிட்டக்க வந்திருப்பான், நீ அவன் நடிக்க வந்துட்டா கொஞ்சம் அப்படி இப்படி அட்ஜஸ்ட் பண்ணி தான் இருக்கணும் அப்படின்னு. என்ன விளாட்றியா, இதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்காது, நான் முதல்ல போகிறேன், அவளை இங்கே வர சொல்ல அப்படின்னு. ஒரு கட்டுப்பாடு வேணும் ஒரு விஷயத்தை சாதிக்கணும்னா. நீ என்னமோ யோகிய மாதிரி பேசுகிற, நீ ஏதாவது சீதாக்கு தண்டனை வாங்கி கொடுத்தியா என்ன அப்படின்னோடனே, சும்மா தானே சுற்றிக்கிட்டு இருக்கா அப்படின்னோடனே, எனக்கு எப்போ யாருக்கு என்ன செய்யணும்னு தெரியும், நீ தேவையில்லாத விஷயம் தலையிடா, உனக்கு சொ கொடுத்த வேலையை நீ ஒழுங்காக பாரு அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் கேட்டு முடிச்சுட்டு சீதா வந்து வந்துடுறாங்க. கையில் இருக்க வீடியோவை வந்து காமிச்சு மிரட்டுறதை வந்து கரெக்டாக சீதா நோட் பண்ணிட்டு அங்கேருந்து நவுந்துட்டாங்க. ராமை வந்து ராஜசேகர் வந்து அழைச்சிட்டு வந்திருக்காங்க. அழைச்சிட்டு வந்தோடனே என்ன மாமா இங்கே அழைச்சிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை உங்கள் மாப்பிள்ளை உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு கேஸ் இருக்குது இல்லையா, அதை வந்து விளக்கறதுக்காக தான் வந்திருக்கேன் அப்படின்னோடனே, எதுக்கு இது மா மாமா தேவையில்லாத விஷயத்தெல்லாம் தலையிடுறீங்க அப்படின்னோடனே, இங்கே மாப்பிள்ளை ஒன்று நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, உங்களோட அனுபவம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதை முதல்ல புரிஞ்சுக்கங்க அப்படின்னோடனே, எனக்கு எல்லாமே புரியுது, நீங்கள் சீதாவுக்கு ஆதரவாக ஏதோ செய்யணும்னு நினச்சி பண்ணுறீங்க, அதெல்லாம் ரைட்டு தான், பட் நான் நீதி நேர்மையோட நான் வந்து கரெக்டாக இருப்பேன் அப்படின்னு ராம் பேசிகிட்டு இருக்கேன். நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க மாப்பிள்ள, உங்கள் வயசு தான் என்னோடய அனுபவம். நான் ஒரு ஆளை பார்த்தாலே வந்து அவன் யார் என்ன எப்படிப்பட்டவன் அவன் மறைக்கிறானா இல்லையான்னு எனக்கு கண்டுபிடிக்க முடியும், அதுதான் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸு. இது வரைக்கும் நான் ஒரு சின்ன கேஸ் கூட நான் தோற்றது கிடையாது. நான் சொல்கிறேன்னு கோச்சிக்காதீங்க. என் ஃப்ரெண்டு வந்து இங்கே இருக்காப்புல டிடெக்டிவ், அவர் வந்து ரொம்ப புத்திசாலி என்னோட. அவர் வந்து பார்த்துட்டு அவர் செக் பண்ணிட்டாருன்னா நம்ம எல்லோரும் தெளிவாயிடலாம், நீங்களும் தெளிவாயிடுவீங்க, எனக்காக கொஞ்சம் வாங்க அப்படின்னோடனே, இல்லை அப்போ அவரே வந்து இங்கே கரண்ட்டில் வேலை செய்கிற நாங்களே வந்து பார்த்துக்க முடியலையா, இவர் இதில் வந்து இவர் ரிட்டையர் ஆகிட்டாராம், இவர் வந்து நமக்கு கண்டுபிடிச்சி உதவுவாராம் அப்படின்னோடனே, நான் சொல்கிறத கேளுங்க மாப்பிள்ள, தயவு செஞ்சு கொஞ்சம் வீ உள்ளே வாங்க, இவ்வளோ தூரம் வந்துட்டீங்களா, அமைதியாக இருங்க, அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டு புரிஞ்சுக்கோங்க, நீங்களும் தெளிவாயிக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே, சரி மாமா உங்களுக்காக நான் வந்து நிற்கிறேன் உட்காட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உட்காடுறாங்க. டிடெக்டிவ் வந்து நம்ம காத்தாடி ராமமூர்த்தி சார் வந்து உட்கார்றா. சொல்லுங்கள் ராஜசேகர், நீங்கள் அனுப்பின மெயில் எல்லாத்தையும் நான் பார்த்துட்டேன், அது எல்லாமே தெளிவாக தானே இருக்குது அப்படின்னோடனே டக்குன்னு ராம் திரும்பி பார்க்குறாங்க. இல்லை ஒரு இருந்தாலும் ஒரு விஷயம் வந்து நீ தெளிவுபடுத்தணும், என் மாப்பிள்ளை கொஞ்சம் மொதல் கேஸ் இல்லையா, அவர் கொஞ்சம் குழப்பத்தில் இருக்கார் அப்படின்னோடனே, சேச்சே நான் குழப்பத்திலே இல்லை, நல்லா தெளிவாக தான் இருக்கேன் அப்படின்னு ராம் சொன்னோன்னே, இல்லை குழப்பம் இருக்கணும், குழப்பம் நடந்தால் தான் தெளிவு பிறக்கும், அப்போ தான் வந்து மூளை சுறுசுறுப்பாக இருக்கும் தம்பி அப்படின்னு சொன்னோன்னே, நான் வந்து கொஞ்சம் வயசானங்கிறனால நீங்கள் வந்து கொஞ்சம் அலுப்பு தட்டும் உங்களுக்கு, பட் இருந்தாலும் நான் சொல்கிறத வந்து கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க அப்படின்னு சொன்னோன்னே, மகாவை அந்த மாதிரி பண்ண அந்த பொருள் எங்கே இருக்குது அப்படின்னோடனே எடுத்துகிட்டு வராங்க. டேபிளில் வச்சுட்டு அவர் வந்து ஒரு நிமிஷம் வரேன் நானே செக் பண்ணிவிட்டு சொல்கிறேன் அப்படின்ட்டு க கைரேகை எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பார்த்து முடிச்சதுக்கப்புறமேட்டு வராரு. அவர் ரொம்ப மிகப்பெரிய கேஸெல்லாம் ப கண்டுபிடிச்சவர், அவர் நிச்சயமாக நம்மளோட பெட்டராக தான் யோசிப்பார், வேறு ஆங்கிளில் வந்து பாருங்கன்னு சொல்லிட்டு வந்து உட்கார்றாங்க. ராம் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அதான் எல்லாம் தெளிவாக இருக்குல்ல சார், அப்புறம் எதுக்கு சார் மாமா தான் வந்து ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிட்டாப்ல அப்படின்னோடனே, இல்லை நான் சொல்கிறத முதல்ல ஒரு விஷயம் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு ராமுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் வந்து சரி நான் ஒன்று கேட்குறேன் ஒரு விஷயம், இந்தாங்க இந்த பேப்பர் வெயிட் இருக்குல்ல, இந்த பேப்பர் வெயிட்டை எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சார் இதெல்லாம் வந்து எடுக்க சொல்கிறீங்க, நான் சொன்னால் ஒரு காரணம் இருக்கும், என்ன வந்து தேவையில்லாததெல்லாம் பேசிகிட்டு இருக்கா அந்த பெருசு ரொம்ப அறுக்கிறான்னு நினைக்கிறீங்களா, நான் எப் அப்படிலாம் செய்ய மாட்டேன், ஒரு விஷயம் செஞ்சால் காரணமாக தான் இருக்கும், இல்லை உங்கள் முகத்தை பார்த்தாலே தெரியுது நீங்கள் அப்படி தான் நினைக்கிறீங்க அப்படின்னோடனே, பரவாயில்ல இந்த பேப்பர் வெயிட்டை எடுத்து வைங்க அப்படின்னு சொல்லிட்டு ராம வந்து அந்த பேப்பர் வெயிட்டை எடுத்து கையில் வைக்க சொல்கிறாங்க டேபிளில். சரி தம்பி மறுபடியும் அதே பேப்பர் வெயிட்டை வந்து மறுபடியும் எடுத்து இந்த பக்கம் வைங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சார் விளாட்றீங்களா அப்படின்னு சொன்னோன்னே, நான் சொல்கிறேன்ல எடுத்து வைங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் பேப்பர் வெயிட்டை எடுத்து வைக்கிறாங்க. இப்போ நீங்கள் பேப்பர் வெயிட்டை எடுத்து வச்சிங்கல்ல, அது ரெண்டு ட்ரிப்பு கைரேகை இருக்கணும் கரெக்டாக? ஆமாம். அப்படின்னு ஒரே இடத்துல மறுபடியும் கைரேகை வைக்க முடியாது, அப்படி தானே? வைக்க முடியாது, உலகத்தில் உள்ள யாராலையும் அது மாதிரி வைக்க முடியாது, புரியுதா? ஆ புரியுது. அதே மாதிரி தான் அந்த பொருள் மகாவை பண்ண பொருளில் வந்து சீதாவோட கைரேகை ஒரே ஒரு தடவை தான் இருக்குது, இன்னொரு தடவை கைரேகை இல்லை ராம், நீங்கள் முதல்ல அதை தெளிவுபடுத்திக்கங்க அப்படின்னோடனே அதிர்ச்சி ஆகிறாப்புல ராம், என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னா அப்படின்னா ஆமாம் மகாவை வந்து சீதா எதுவுமே பண்ணலை, உங்களை வந்து ஏமாத்துறதுக்காக வந்து ம பண்ணியிருக்காங்க அப்படின்னு இதுலேயே உங்களுக்கு தெள்ள தெளிவாக கேஸ் உடஞ்சி போச்சு, புரியுதா அப்படின்னோடனே, மாமா மன்னிச்சிருங்க மாமா, இப்படி ஒரு பிரேக் த்ரூ இருக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கல, நான் தான் சொன்னேன் இல்லை மாப்பிள்ள சீதா எந்த தப்பும் பண்ணலை, இப்போ புரு இப்போ புரிஞ்சுக்கங்க, இதான் ப்ராக்டிக்கல்லு அப்படிங்கிறாங்க. அதிரடி எபிசோடு.